அமீரகத்தில் போக்குவரத்து சட்டம் மிக கடுமையாக பின்பற்றப்பட்டு வந்தாலும் அவ்வப்போது சிலர் விதிகளை மீறியும் செயல்படுறாங்க. அந்த வகையில இப்போ ஒரு புதிய கேஸ் வந்திருக்கு. ஆன்லைன்ல விரைவாக பரவிய அந்த வீடியோல அந்த நபர் போக்குவரத்தை தவிர்ப்பதற்காக அவசரகால பாதையை பொறுப்பற்ற முறையில பயன்படுத்துறதை நீங்க பார்க்கலாம். உடனடியாக விசாரணையை தொடங்கிய அதிகாரிகள் வாகன ஓட்டியை கைது செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டின் ஆணை எண் முப்பதின் படி அவரது வாகனத்தை பறிமுதல் செய்து ஐம்பதாயிரம் திர்ஹம்ஸ் ஃபைனும் போட்டிருக்காங்க. மஞ்சள் கோடுகளால் குறிக்கப்பட்ட சாலை ஓரங்கள் அவசரகால வாகனங்கள் மற்றும் வாகனம் பழுதடைவது போன்ற எதிர்பாராத சூழ்நிலைகளுக்கு மட்டுமே பயன்படுத்தக்கூடியது. அதுல அவர் வேகமா போயிருக்காரு. உயிர்களை காப்பாற்ற பயன்படுத்தக்கூடிய பாதையை அப்படி யூஸ் பண்றது ரொம்பவே தப்பு. இத்தகைய மீறல்கள் வாகன ஓட்டிகள் மற்றும் பாதசாரிகள் இருவருக்குமே ஆபத்தை விளைவிக்கும். இது மாதிரியான நடத்தையில ஈடுபடுபவர்களில் குறைந்தது எண்பது சதவீதம் பேர் கடுமையான ஆக்சிடென்ட்ல ஈடுபடுறாங்க. இதனால பலர் உயிரிழப்பு அல்லது கடுமையான காயங்களுக்கும் ஆளாகுறாங்க. துபாயின் புதுப்பிக்கப்பட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு போக்குவரத்து சட்டத்தின் கீழ் அவசரகால சூழ்நிலைகள் அல்லாத சூழ்நிலைகளில் வலதுபுற ஓரத்தில் இருந்து முந்தி செல்வது அல்லது அதன் மீது நிறுத்துவது பதினான்கு நாள் வாகன பறிமுதல் மற்றும் ஐம்பதாயிரம் திர்ஹம் அபராதத்திற்கு வழிவகுக்கும். மேலும் அபராதத்தை முழுமையாக செலுத்திய பின்னரே வாகனத்தை கொடுப்பாங்க. பதினான்கு நாள் வாகன பறிமுதல் விதியின் கீழ் உள்ள பிற மீறல்கள் என்னெல்லாம்னா, சாலையை தெளிவாக இருப்பதை உறுதி செய்யாமல் நுழைதல், ஆபத்தான முறையில் பின்னோக்கி செல்லுதல், பாதை ஒழுக்கமின்மை, காரணமின்றி சாலையின் நடுவில் நிறுத்துறது, ஆபத்தான முறையில முந்தி செல்றல், லைசன்ஸ் பிளேட் இல்லாம வாகனம் ஓட்டுதல், போக்குவரத்திற்கு இடையூறு விளைவித்தல், அனுமதியின்றி வாகன நிறத்தை மாற்றுதல், பாதுகாப்பற்ற அல்லது தரநிலைகளுக்கு இணங்காத வாகனங்களை ஓட்டுதல். அது மட்டும் இல்லாம கடுமையான விதிமீறல்களுக்கு சிறை தண்டனை ரெண்டு லட்சம் வரை திர்ஹம்ஸும் அபராதம் விதிக்கிறாங்க. அதெல்லாம் என்னன்னா, நியமிக்கப்படாத பகுதிகளில் சட்டவிரோதமாக சாலையை கடக்கிறது, சிவப்பு விளக்கை தாண்டுதல், குடிபோதையில வாகனம் ஓட்டுறது, இதெல்லாம் அடங்கும். ஸோ எல்லாருமே சேஃபா டிரைவ் பண்ணுங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.